வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் பங்குனி உத்திரத்தின் சிறப்பு பற்றியும் மற்றும் தெய்வீக திருமணத்தை பற்றியும் மற்றும் பத்து குறிப்புகளை பற்றி நாம் இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் வரும். நாம் நம்மளுடைய சேனலில் பல டிவோஷனல் சேனல், அதாவது வீடியோஸ் போட்டுக்கிட்டே வரோம். ஆன்மீக தகவல்கள் மற்றும் மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை போட்டுக்கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு பங்குனி உத்திரத்தை பற்றி சிறப்பு பதிவாக பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எதையும் தெரியாமல் டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது நாற்பத்தெட்டு ஆண்டுகள் பங்குனி உத்திரத்தன்று விரதமிருந்து வழிபடுகிறவர்கள் அவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது என்பது சாஸ்திரங்கள் கூறுகிறது. மற்றும் மறுபிறவி இருந்தால் தெய்வ பிறவியாக மாறும் என்பது ஐதீகம். மற்றும் திருமணப்பாடியில் நந்தி கல்யாணத்தை தரிசித்தால் முந்தி கல்யாணம் என்பது ஐதீகம். மற்றும் காஞ்சி காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருக்கல்யாணம் விழா நடைபெறும்போது ஏராளமாக திருமணங்கள் நடைபெறுவதை நாம் காணலாம். ஒரே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் நடைபெறுவதை நாம் காணலாம். தேவேந்திரன் இந்திராணி, நான்முகன் கலைவாணி திருமணங்கள் பங்குனி உத்திர திருநாள் அன்று தான் நடைபெற்றது. அழகுமிகு இருபத்தேழு கன்னியர்களை சந்திர பகவான் திருமணம் செய்து கொண்ட நாளே இன்றைய தினம் பங்குனி உத்திர நாளாகும். பங்குனி உத்திர நாளன்று சில கோயில்களில் தீர்த்தவாரி நாளாகும். அதாவது ஆறு, குளம், கிணறு போன்ற இடங்களில் தீர்த்தமாடி நமக்கு புண்ணியம் உண்டாகும். அன்றைய தினம் புனித நீராடினால் நமக்கு புண்ணியம் ஏற்படும் என்பது ஐதீகம். பங்குனி மாதத்தில் ஏற்றிய தீபத்தில் சிவனும் பார்வதியும் ஐக்கியமாக நமக்கு காட்சி தருகின்றனர். அதனால் அன்றைய தினத்தில் திருவிளக்கு பூஜை செய்யலாம். மேலும் நமக்கு புண்ணியத்தை உண்டு பண்ணும் மற்றும் பகை விலகும் என்பது ஐதீகம். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினமே பங்குனி உத்திர திருநாளாகும்.
இன்றைய தினத்தில் தண்ணீர் பந்தல் வைத்து நீர்மோர் தந்தால் புண்ணியம் கிட்டும். நாற்பத்தெட்டு ஆண்டுகள் யார் யார் விரதம் இருக்கிறார்களோ அல்லது விரதம் இருந்து பங்குனி உத்திரத்தின் போது பகவானை வழிபட்டார்களோ அவர்களுக்கு மறுபிறவி தெய்வ பிறவியாக அமையும் என்பது சாஸ்திரங்கள் கூறுகிறது. இந்த திருநாளில் அதாவது லோபமுத்திரை அகத்திய முனிவரை திருமணம் செய்த நாளாகும். இந்த நாளில் திருமாலின் புதல்விகளான சுந்தரவல்லியும் அமிர்தவல்லியும் வள்ளி தெய்வமாக பிறவி எடுத்து முருகப்பெருமானை மணந்த நாளாகும். ரதி மன்மதனை திருமணம் செய்த நாளாகும். தெய்வீக திருமணங்கள் நடந்த நாள்தான் பங்குனி உத்திர திருநாளாகும். இந்த பங்குனி உத்திர திருநாளன்று நாம் அனைவரும் கோவிலுக்கு சென்று திருமணம் ஏதாவது ஒரு திருமண கோலத்தை கண்டு களித்தால் நம் வாழ்க்கையில் நம் குடும்பங்களில் உள்ள குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும், திருமணம் கைகூடி வரும் என்று புராணங்கள் கூறுகிறது. இன்றைய தினத்தில் பல கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் விசேஷங்களும் நடைபெறும். நாம் அனைவரும் கோவிலுக்கு சென்று இறைவனை நாம் தரிசிப்போம். வாழ்வில் நல்லவை மற்றும் நாம் காண்போம். இன்னும் சில கோவில்களில் கடவுளுக்கு தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். மற்றும் இன்றைய அற்புதமான சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திர நாளை நாம் மறந்துவிடக்கூடாது. வீட்டில் நாம் விளக்கு ஏற்றி வைத்து இறைவனுக்கு தூப தீபம் காண்பித்து ஏதாவது ஒரு பிரசாதம் நெய்வேத்தியமாக படைத்து மற்றும் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் போன்ற பாடல்களை பாடி நாம் இறைவனை மகிழ்வித்தால் நமக்கு புண்ணியம் கூடும். மற்றும் கோவிலுக்கு சென்று பகவானை நாம் தரிசனம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் நமக்கு புண்ணியம் கூடும் என்று புராணங்கள் கூறுகிறது. சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இன்றைக்கு நாம் பங்குனி உத்திரத்தை பற்றி நாம் சில குறிப்புகளை பற்றி நாம் பார்த்தோம் இல்லையா? நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நாம் எப்பொழுதும் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு மன நிம்மதியும் ஒரு திருப்தியும் ஏற்படும். அதன் மூலம் ஒரு புண்ணியத்தை நாம் பெறலாம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.